வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை பத்தி இன்னைக்கு பேச போறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, வளர்ந்து வரக்கூடிய தெருநாய்களின் எண்ணிக்கையும் அதனால் ஏற்படக்கூடிய வெறிநாய்க்கடி, அதாவது rabies நோயும் தான் இன்னைக்கு நம்ம பத்தி பேச போறோம். சமீபத்துல கூட தமிழக அரசு ஒரு உயர்மட்ட குழு ஒன்று கூட்டி ஒரு ஆலோசனை பண்ணாங்க. பண்ணி இந்த அதிகரித்து வரக்கூடிய தெரு நாய்களின் எண்ணிக்கையும் அதனால ஏற்படக்கூடிய இந்த வெறிநாய்க்கடி நோயும் எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்றத பத்தி மாவட்ட நிர்வாகங்களுக்கு ஒரு ஆலோசனையும் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்து இதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சமீபத்துல கேரளாவில் கூட மூன்று குழந்தைகள் இறந்து போயிருக்கு. அதுல ஒரு குழந்தை வெறிநாய்க்கடிக்கான தடுப்பூசி போட்டும் இறந்திருக்கு அப்படின்றது மிக வருத்தத்தை தரக்கூடிய அதே சமயம் அதிர்ச்சிகரமான ஒரு நியூஸ். ஏன் அப்படி வந்திருக்கு? இப்போ இந்த வெறிநாய்க்கடி நோயை அரசாங்கம் எவ்வளவு கட்டுப்படுத்தினாலும் பொதுமக்கள் நம்ம என்ன பாதுகாப்பு முறையை ஃபாலோ பண்ணணும், அதே போல ஒருவேளை அந்த மாதிரி கடிச்சிருச்சுன்னா அதை எப்படி நம்ம சரி செய்துக்கலாம், இல்லை அதற்கான தற்காப்பு முறைகளை என்ன பண்ணிக்கணும் அப்படின்றதையும் தான் நம்ம பேச போறோம். சரி, முதல்ல தமிழக அரசு இதுக்கு என்னென்ன பண்ணலாம்? இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் நாயோட காது ஓரமா பாத்தீங்கன்னா சின்ன பிச்சு விட்டுருப்பாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்தந்த நாய்க்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன், அதாவது அனிமல் பர்த் கண்ட்ரோல் ஏபிசின்னு சொல்லுவோம். அந்த ஏபிசி பண்ண நாய்களுக்கெல்லாம் அந்த காதை லைட்டா பிச்சு விட்டுருப்பாங்க. ஏன்னா அது திருப்பி பிடிக்க வேண்டாம் அப்படின்றதுனால. அந்த மாதிரி கணக்கு வச்சு அனிமல் பர்த் கண்ட்ரோலை இன்டென்சிவா பண்ணாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோவிட் டைம்ல மிக குறைவாக இருந்த போக்குவரத்துனாலையும் வெறிச்சோடி போயிருந்த ரோடுகள் எல்லாம் இதெல்லாம் சாலையெல்லாம் யூஸ் பண்ணதுனால அந்த டைம் பீரியட்ல இந்த நாய்களோட எண்ணிக்கை மிக அதிகமாக பரவிவிட்டது. ஏன்னா கண்ட்ரோலும் இல்லை, ஃப்ரீயா இருந்ததுனால அவ்வளோ பரவிடுச்சு. இப்போ அதனால இந்த பல்க் அந்த ஒன் இயர்ல இருந்தது வந்து ஏகப்பட்ட நாய்கள் பெருகி இருந்தது. அதை தான் இப்போ நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். இதுக்கு தமிழ் அரசு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கெமிக்கல் கேஸ்ட்ரேஷனை பத்தி யோசிச்சு பார்க்கலாம். கெமிக்கலா இல்லை மருந்துகளை செலுத்தி இதன் மூலம் எதுவும் பண்ண முடியுமா, அதாவது அதுங்களுக்கு பிரச்சனை அதிகமா கொடுக்காம வலி இல்லாம இதை பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா பிரச்சனைனா, நாயை ஒரு இடத்துக்கு பிடிச்சிட்டு போய் அங்க ஆப்ரேஷன் பண்ணி திருப்பி இங்க கொண்டு வந்து ரிலீஸ் பண்றது அது ஒரு பிரச்சனை. அப்படி இல்லை மொபைலா வந்து ஆம்புலன்ஸ் இருக்க மாதிரி யூனிட் கொண்டு வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து நம்ம சரி பண்ண முடியுமா, அது அதையும் பார்க்கலாம். சரி, இப்போ பொதுமக்களாக நம்ம என்ன பண்ணலாம்? காலை நேரத்துல வாக்கிங் போறீங்களா, கையில ஒரு குச்சி எடுத்துட்டு போங்க. வயதானவர்கள் தான் அது அதிகமாக அட்டாக், வயதானவர்களையும் வீக்கா இருக்கிறவங்களையும் நாய் தெளிவா பார்க்கும், அவங்கள தான் அட்டாக் பண்ணும். ஸோ கையில ஒரு குச்சி எடுத்துட்டு போங்க. வயதானவர்கள் வெளியே போகும்போது கையில ஒரு குச்சி வச்சுக்கோங்க.
வாக்கிங் போகும்போது குச்சி யார் என்ன நினைக்கிறாங்க யோசனை எல்லாம் வேண்டாம், கண்டிப்பா குச்சி எடுத்துட்டு போகணும். அதே போல சின்ன குழந்தைகள் ஏழு ஏழாவது படிக்கிற வரைக்கும் இருக்க செவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளை கடைக்கு அனுப்புறீங்க அப்படின்னா உயரம் கம்மியாக இருக்கக்கூடிய குழந்தை சின்னதா இருக்கிறவங்கள பார்த்தா அதை அட்டாக் பண்ணும், வீக்கா இருக்கதா நினைச்சு அட்டாக் பண்ணும். ஏன்னா நாய் தனியா இருக்கும்போது வேற, ஒரு குரூப் மைண்ட் செட் இருக்குன்னா வர்ற எல்லாரையும் அட்டாக் பண்ணக்கூடிய மனநிலை வரும். அதனால வீடு பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகளுக்கு கூட நீங்க குழந்தைகளை தனியா அனுப்ப வேண்டாம். அப்படியே அனுப்புற மாதிரி இருந்ததுன்னா நீங்க ஒரு எட்டு பார்க்கலாம், வீடு பக்கத்துலயே இருக்க கடையா குழந்தைய அனுப்பிட்டு வெளியிருந்து வேடிக்கை பாருங்க. இதுல ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க ஃபியூச்சர்ல பாதுகாப்பு பண்ணிக்க முடியும். ஒண்ணு, பெரியவங்க இருக்கீங்க, பைக்ல வர்றீங்கன்னா கண்டிப்பா அது விடியகால நேரத்துலயும் ராத்திரி நேரத்துல லேட் நைட்ல வர்றவங்களையும் நாய்கள் அதிகமா துரத்துது. என்ன பண்ணலாம்? அது எப்படி இருந்தாலும் நம்மளை விரட்டி பிடிச்சிட போறது இல்லை, இருந்தாலும் ஸ்லோ டவுன் பண்ணி ஒரு தடவை நின்னீங்கன்னா தானா போயிடுது. ஆனா அதை விட்டுட்டு வேகமா போறேன்னு போய் கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது ஒண்ணு. மிக முக்கியமா இன்னொன்று சொல்லணும், ஒருவேளை இந்த நாய் உங்களை கடிச்சிருச்சுன்னே வச்சுக்கோங்க, என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங், நாய் கடிச்சிருச்சுன்னா காலை சுத்தமா சோப்பு போட்டு கழுவணும். சோப்பு வந்து மிகச் சிறப்பான கிருமி நாசினி. சுத்தமா சோப்பு போட்டு கழுவிட்டு, முக்கியமான விஷயம், கட்டுக்கிட்டு போடக்கூடாது. ஓப்பன் உண்டா வச்சுட்டு இம்மீடியட்டா உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். இதுல பாத்தீங்கன்னா அரசு மருத்துவமனையில காயம் பெரிதாக இருக்கிறது, இல்ல நாய்க்கு வெறிநாய் இருக்கிறதா சந் வெறிநாய் கடி நோய் இருக்கிறதா சந்தேகப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இம்யூனோகுளோபுலின் ஒன்று செலுத்தி கொள்ள வேண்டும். சாதாரணமா வந்து ஆன்டி rabies வேக்சின் போடுவாங்க, அது அஞ்சு டோஸ் போவாங்க. ஜீரோ டே, அதாவது கடிபட்ட அன்னைக்கு மூன்றாவது நாள், ஏழாவது நாள், பதினாலாவது நாள், முப்பது நாள் ஒரு பூஸ்டர் இது போடுவாங்க. இது இல்லாமல் மறந்துடாதீங்க, பெரிய இரத்த காயமாக இருந்தால் ரத்தம் வந்ததுன்னா கடிபட்ட இடத்தில் இம்யூனோகுளோபுலின் ஒன்று போடணும். டாக்டர்கிட்ட அப்படியே அவர் போடல, சின்ன காயமா இருக்குன்னு நினைச்சீங்கனாலும் நீங்க கண்டிப்பா கேளுங்க, டாக்டர் இங்க இம்யூனோகுளோபுலின் போடலையா, ஏன் போடல அப்படின்ற தயவு செஞ்சு கேளுங்க. பண்ணீங்கன்னா அது சரியாயிரும். ரெண்டாவது முக்கிய முக்கியமான விஷயம், இதெல்லாம் பண்ணும்போது நான் பத்தியம் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன், மஞ்சள் தடவுறேன், இல்லை நாட்டு வைத்தியம் பண்றேன்னு தயவு செஞ்சு எதுவும் பண்ணாதீங்க. அவங்க டாக்டர்ஸ் கொடுக்கக்கூடிய அரசு மருத்துவ தரக்கூடிய மருந்துகள் இல்லை அவங்க போடக்கூடிய தடுப்பூசி மிகச் சிறப்பானது. இது இல்லாம ஒரு டெட்டனஸ் வேக்சின் போடுவாங்க, இதுவும் மஸ்ட். இது போடுறீங்கன்னா இதுவே போதுமானது. அதை விட்டு நான் நாட்டு வைத்தியம் பண்றேன் அப்படின்லாம் தயவு செஞ்சு போகாதீங்க. இதை பண்ணீங்கன்னாலே உங்களுக்கு இந்த வெறிநாய் கடி நோயிலிருந்து கண்டிப்பாக பாதுகாத்து கொள்ள இயலும். நம்ம வந்து நல்லா இருந்தாதான் நம்ம குழந்தைகளையும் பார்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், குழந்தைகள் வந்து நாய் கடிப்பட்டுச்சுன்னா பெத்தவங்கள்ட்ட வந்து சொல்றது இல்லை, பயந்துகிட்டு. அதனால ஞாபகம் வச்சுங்க, குழந்தைகளுக்கு அறிவுறுத்துங்க. நாய் கடிச்சிருச்சுன்னா அம்மாட்ட சொல்லணும், அப்பாட்ட சொல்லணும், உடனே டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. குழந்தைங்க ரெண்டு விஷயத்துக்கு பயப்படும். ஒண்ணு நீங்க அடிப்பீங்களோன்ட்டு, இன்னொன்னு ஊசிக்கு பயந்துட்டு. ஆனா குழந்தைகளுக்கு அறிவுறுத்த வேண்டியதுனால அப்படி இல்லைன்னா நாய் மாதிரி மாறிடுவோம், இல்லை அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் பயமுறுத்தி வைக்க வேண்டிய உங்க கடமை. ஏன் அப்படின்னா அப்பத்தான் நாய் கடிச்சுன்னா உடனடியாக வந்து சொல்லுவாங்க. சின்னதா கடிச்சிருச்சு, இல்லை எப்பவும் பக்கத்து வீடு நாய் தான், பக்கத்து வீட்டுல எப்பவுமே நம்ம ரெகுலரா பார்க்கக்கூடிய நாய் தான், அது குட்டி நாய் தான், பெரிய நாய் கிடையாது, சின்ன நாய் தான், அதுக்காக போட வேணாம் அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தவறு. கண்டிப்பா ஊசி போட வேணும். ரைட்டுங்களா? நம்மளை நம்மளே பாதுகாத்து பாதுகாத்துக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நன்றி.